ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி முதல் பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் நடிக்கக்கூடிய கல்கி two eight nine eight A D promotions வந்து பார்த்தீங்கன்னா கோலாகலமாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மொதல் வந்து சின்ன சின்ன கேரக்டர் இன்ட்ரோஸாக வந்து கொடுத்தாங்க. அடுத்து கமல் சாரோடைய கெட்டப்பை வந்து கேட்டோம்னா அதெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்கள் இருபத்தி ஏழாவது ஜூனே பாருங்கன்னு சொல்லிட்டு டேரக்டர் சொல்லிட்டார். அது மட்டும் இல்லாமல் கமல் சார் வந்து அந்த படத்துடைய ஃப்ரேமில் எல்லாருமே இருப்பாங்க, எல்லா சைடுமே இருப்பார் அப்படின்ற மாதிரியும் வந்து ஒரு குழப்பு குழப்பி விட்டு போயிட்டாப்புல. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இருபத்தி ஏழாவது ஜூனில் வந்து பாருங்கள். இப்போதைக்கு நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிலீஸ் பண்ணுவோம். அதுவும் அமிதாப் பச்சனுடைய இன்ட்ரோ, தீபிகா படுகோனோட இன்ட்ரோ அடுத்து வரப்போகுது, அடுத்து பிரபாஸோடைய இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளும் வந்து ஏதாவது கேட்டுகிட்டே இருந்தோம், சார் கொஞ்சமாச்சும் அட்லீஸ்ட் அந்த ஸ்டில்லையாச்சும் ரிலீஸ் பண்ணினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு முடியவே முடியாது, நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கணுன்னா பாருங்கள் அப்படின்ற மாதிரி. அட போங்கப்பா, நாங்கள் எப்பயுமே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும் போலயே கமல் சார் ஃபேன்ஸ்லாம் அப்படின்ற மாதிரி வந்து ஆயிடுச்சு. சரி, இப்போ என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சு கூடிய விரைவில் வரப்போகுது அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதுவும் நல்லா இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து நம்ம டீகோட் பண்ணி பார்த்தோம், கமல் சார் எங்கேயாவது இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே இல்லை. ஸோ கடுப்பேற்றிட்டாங்க மயிலாட் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுதான் அப்டேட்டு. ஆடியோ சீக்கிரம் லான்ச் ஆக போகுது அப்படிங்கிறது தான். அந்த ஆடியோ லான்ச் பிரம்மாண்டம் வைக்க போகிறாங்களா எப்படின்னு தெரில. கமல் சார் கண்டிப்பாக வந்து பங்கெடுத்துப்பார், அதை பற்றி நம்ம பேசுவோம், ஓகேவா? அடுத்து இந்த மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்ற படம் வந்து பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் அப்படிங்கிறது இந்த லாஸ்ட்டில் அந்த பசங்களை தூக்கும் போது கடைசியாக காப்பாற்றுவாங்க தெரியுமா, அந்த கயிறு இழுத்து. ஆனால் அப்போ நீங்கள் வேறு ஏதாவது பயங்கரமான மியூசிக் போட்டிருந்தா கூட அந்த ஃபீல் வந்திருக்காது. பட் சித்ரா லக்ஷ்மணன் அண்ட் நம்ம டைமண்ட் பாபு அவர்கள் ரெண்டு பேரும் ஒரு இன்டர்வியூ வந்து ரீசெண்டாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கு சொல்லியிருந்தாங்க, நான் தேட்டரில் போய் படம் பார்த்தேன், எனக்கே நான் கல்லூரி மங்கன் அழுவே மாட்டேன், பட் அந்த கயிறு எடுத்து தூக்கும்போது அந்த பாட்டு அங்கே உட்காரும்போது நம்ம அறியாமே ஆட்டோமேட்டிக்காக கண்கள்லேருந்து கண்ணீர் வந்துடுது. ஏன்னா ஒரு மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல அப்படிங்கிறது ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத புரிய வச்சுட்டாங்க. அது ரொம்ப சூப்பராக வந்து கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. இன்னொரு சைடில் சித்ரா லக்ஷ்மணன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க சும்மா கிடையாது, நான் ஓடிடிலையும் இன்னொரு தடவை பார்த்தேன், அப்புறம் ஓட்டி கூட பத்து நிமிஷம் இன்னொரு தடவை பார்த்தேன், எங்கள் ஃபேமிலி எல்லாருமே அழுதாங்க. அப்படிப்பட்ட ஒரு படமாக மஞ்சுமல் பாய்ஸ் அப்படிங்கிறதை தாண்டி அந்த பாட்டு அப்படிங்கிறது எல்லாரும் வந்து இப்போது உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு சிதம்பரமே சொல்லிட்டார், நான் கமல் சாருடைய அந்த பாட்டு இல்லைன்னா அந்த படம் வந்து என்னன்னு கூட பார்த்துருக்க மாட்டாங்க, நார்மல் படமாகவே ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து பேசியிருந்தாங்க. ஏன்னா எமோஷனாக கனெக்ட் பண்ணது அப்படிங்கிறது வந்து வேறு லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து டேரக்டர் ராம் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து உத்தம வில்லனை பற்றி ஒரு விஷயம் வந்து முன்னாடி சொல்லியிருந்தார். அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் வந்து உத்தம வில்லன் படம் அப்படி இப்படி அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்கல்ல. அதில் இந்த மல்டிபிள் லேயர் ஃபிலிமும்பாங்க தெரியுமா, அது வந்து முதல் முதல்ல உத்தம வில்லன் தான். சினிமா நுணுக்கம் தெரிஞ்சவன் எல்லாருமே இந்த சினிமாவை வந்து போற்றி தான் கண்டிப்பாக இது பாடுவான்.
சும்மாலாம் வந்து வச்சிருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி ஆணித்தரமாக அந்த கேரக்டரைசேஷன் ப்ளே பண்ணதாக இருக்கட்டும், லேயர் பை லேயர் அந்த படத்தில் ஒர்க் பண்ண விதமாக இருக்கட்டும், பெஸ்ட் டைரக்டோரியல் ஒரு வெஞ்சர் ஆஃப் கமல் சார் அப்படிங்கிறத அவர் வந்து ஆணித்தரமாக பதிவு பண்ணியிருக்காரு. நமக்கே வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இன்னொரு சைடில் ராசி அழகப்பன் சார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு இப்போது நூறு கோடி நூற்றம்பது கோடி சம்பளம் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்னடானா பிக் பாஸ் போகிறார், ஒரு பக்கம் என்னடானா அரசியல் போகிறார், ஒரு பக்கம் என்னடானா ஷூட்டிங் போயிட்டுருக்காரு தக் லைஃப் இந்தியன்ட்டு. அப்படிப்பட்ட நான் நேரத்திலும் ஒரு ரெண்டு நாள் டைமை புக் பண்ணி ஆர்கேஎஃப்ஐயில் ஒர்க் பண்ணவங்க சினிமோட்டோகிராஃபர்ஸுக்கு தனியாக ஒரு ஃபங்க்ஷன் எடுத்து அவங்கள கௌரவிக்கணுன்ட்டு என்ன ஈர வெங்காயத்துக்கு அவர் யோசிக்கணும். எதனால் அப்படின்னா ஒரு கலைஞன் மேல் அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு மரியாதை, அந்த கலைஞர்களுக்கு Kamal Haasan அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ அதை நான் ரொம்ப ரொம்ப உணர்ந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக இருந்துச்சு. அந்த லூமியர் அப்படின்னு சொல்லிட்டு சினிமோட்டோகிராஃபருக்கு பண்ணார்ல, அதே மாதிரி சிங்கீதம் சீனிவாசராவுக்கு பண்ணார்ல கமல் சார், அந்த ஒரு உழைப்பு போட்டு உழைச்சவனுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து அவருக்கு உண்டான அந்த பலனை வந்து கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது நம்மளால் ஈஸியாக வந்து பார்க்க முடியுது. அடுத்து இந்த ரோபோ சங்கர் சாதாரணமாக ஃபேன் பாய், கமல் சாரை பிடிக்கும், அவ்வளோதான். மற்றபடி அவர் எந்த கேட்டகரியும் கிடையாது. ரோபோ சங்கர் வீட்டு திருமண விழாவுக்கும் வந்துட்டு அங்கே கவிதை வாசித்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மணமக்களை வாழ்த்தி, நீங்கள் அடுத்து உங்கள் பொண்ணுக்கு பிறக்க போகிற மகளுக்கோ இல்லை மகனுக்கோ நான் தான் வந்து பேர் சூட்ட வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனார். எனக்கு அவரை தவிர வேறு யாருமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு உலக நாயகன் அப்படின்றவர் வந்து என் மேலே அவ்வளோ பாசம் வச்சிருக்கார் அப்படின்ற மாதிரி ரோபோ சங்கர் சொல்லியிருக்காரு. இத்தனைக்கு ரோபோ சங்கர்னா யார்? கமல் சார் படத்தை பார்க்குறவர், நல்லா செலிப்ரேட் பண்ணுறவர், ரசிகர், அவ்வளோதானே. அவருக்கே கமல் சார் காட்டக்கூடிய ஆர்வம் சினிமாவில் அப்போ எத்தனை பேருக்கு எவ்வளோ செஞ்சிருப்பார் அப்படிங்கிறதுல இதற்கு மேலே என்னங்க உங்களுக்கு ஆதாரம் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் கண்டிப்பாக நமக்கும் வந்து தோணுது. அடுத்து இந்த திருப்பூர் சுப்பிரமணியன் நிறையா ஷாக்கிங்கான ஃபேக்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது கமல் சார் அண்ட் சத்யராஜ் ரெண்டு பேர் மட்டும்தான் காஸ்டியூமு மேக்கப்பு இந்த ரெண்டுத்துக்கும் தனித்தனி ஆட்களை வைத்து அவங்களே சம்பளம் கொடுத்துப்பாங்க அவங்க சம்பளத்துலேருந்து. மிச்சவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்டியூம் போகிறதுனா காஸ்டியூம் தனியாக பார்த்துக்கணும், மேக்கப் தனியாக பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் கமல் சாரை நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டி தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொன்னாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் படம் இது வரைக்கும் நூறு வருட சினிமா வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக வசூல் செய்த படம் அப்படின்றதையும் அவர் வந்து பாலிஷாக சொல்கிறாரு. அப்போ இந்த ஜெயிலர்லாம் முந்திருச்சு எந்திரிச்சுன்றாங்க, அதெல்லாம் கம்பி கட்டுற கதையான்னு கேட்டால் ஆமாம், என்ன பண்ண சொல்கிறது, அது சன் பிக்சர் சுட்ட வடை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படியே விக்ரம் படத்தை காப்பி அடிச்சாங்க, அப்படியே விக்ரம் படத்தில் இருக்க காரை வந்து கமல் சார் கொடுத்த மாதிரி கொடுத்தாங்க. அதுலேயும் ஒரு கேள்வி வேறு, ஜெயிச்சவங்களுக்கு எதுக்குடா நீங்கள் கார் கொடுக்குறீங்க, ஹீரோக்கு எதுக்கு கார் கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து ஜெயிலர் படத்துக்கு தான் கேட்கணும். ஏன்னா சன் பிக்சர் ப்ரொடியூசர் வந்து ஹீரோக்கு தான் கார் வாங்கி கொடுத்தாரு, சரிங்களா. ஆனால் கமல் சார் ஆகிய ப்ரொடியூசர் லோகேஷ் அண்டு அவங்களுடைய அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்தார்.
சரிங்களா? அவர் வந்து யாரும் நடிகனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போய் அள்ளி கொடுக்கல. இதை இதுலேருந்து டிஃப்ரென்ஸ் வந்து புரிஞ்சிக்கணும். சும்மா வந்து பேசுகிறவங்க இந்த மென்டலன்ஸ்லாம் இருப்பானுங்கல்ல, அவனுங்கெல்லாம் இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து ஒரு அப்டேட் இருக்குது. என்ன அப்படின்னா, ரெட் கார்டு இருக்குல்ல கமல் சாருக்கு, அதெல்லாம் சும்மா பொம்மாத்து வேலைங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, சும்மா பேசுவானுங்க. ஆனால் லிங்குசாமியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு அறிக்கை விடுவார் பாருங்க. கமல் சார் கிட்ட வந்து ரொம்ப சந்தோஷமாக பேசி கை குலுக்கி ரெண்டு பேரும் வந்து கை போட்டு கூட வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து கமல் சார்லாம் அதை பிரச்சனையாக கொண்டு போக மாட்டார், அதற்கான வேலைகள் ஒன்று போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சூசகமாக சொல்லிட்டாரு. ஸோ அந்த இஷ்யூ வந்து போயிடுச்சுங்க. அடுத்து எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்தியன் டூ மற்றும் இந்தியன் த்ரீ. டே விட்டுறா மவனே முடியலடா அப்படின்னு சொல்கிறது எனக்கு கேட்குது இங்கேயே. பட் இருந்தாலும் சூப்பரான அப்டேட். அதாவது லைக்கா ப்ரொடக்ஷன் அப்டேட் சொல்கிறானா இல்லையோ, ஊரில் போகிறவன்லாம் அப்படியே சொல்லிட்டு இருக்கான். இந்த ட்ராக்கர்னு சொல்லிட்டு வந்து பண்ணிட்டு இருப்பானுங்கல்ல அந்த மாதிரி. அதாவது எப்படின்னா, இந்தியன் டூ உடைய எண்டு கிரெடிட்டில் இந்தியன் த்ரீ வருமா, அதுவும் இந்தியன் த்ரீ ட்ரெய்லர் வருமா. அந்த இந்தியன் த்ரீ ட்ரெய்லரில் ரிலீஸ் டேட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருவாங்களாம். எப்படி இந்தியன் டூ ரிலீஸ் வந்துருமா, அந்த படம் முடிஞ்சோன்னே இந்தியன் த்ரீ ட்ரெய்லர் வருமா, அதில் இந்தியன் த்ரீயோட ரிலீஸ் டேட் வந்து போட்டுருவாங்களாம். ஏன்டா இந்தியன் த்ரீக்கு போயிட்டீங்க, இந்தியன் டூக்கே என்னன்னு தெரில. சரியா? ஜூனில் வந்து ஆடியோ லான்ச்சுன்றாங்க, ஜூலை பன்னெண்டு பதிமூணு மொஹரம் ரிலீஸுன்றாங்க. ரூபன் இருக்கார்ல பாப்புலர் எடிட்டர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூக்கு வந்து எடிட்டிங் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றாங்க ட்ரெய்லர் ட்ரெய்லர் கட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட இது போயிட்டு தான் இருக்குது. ஆனால் எதுவுமே இன்னும் நமக்கு வந்து ஆணித்தரமாக வரல. ஸோ அதனால் நம்மளும் வந்து சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து காதல் சுகுமார் அவர்கள், தனித்துவமாக நீ வந்து உன்னுடைய கேரக்டரில் நீ நீயாக தான் நடிக்கணும், வேற யார் நீ காப்பி பண்ணனா உன்னுடைய தனித்துவம் போயிடும் அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணார். அதிலிருந்து அவர் வந்து மிச்சவங்க மாதிரி நடிக்கிறது இல்லையா, அதை வந்து ஒரு விகடன் பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கமல் சாரோடைய பட்ஜெட்டு தாங்க, அவர் தாங்க கிங்கு அப்படின்ற மாதிரி அவருடைய காலம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு படம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே மூணு படம், K S two thirty three two thirty seven, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் த்ரீ. ஸோ வேறு லெவலில் குட்டி கட்டி கமல் சார் வந்து ஒரு சாதனை படைக்க போகிறார் அப்படிங்கிறது தான். அப்புறம் எஸ்கே டுவெண்ட்டி ஒன் இரநூறு கோடி பட்ஜெட்டில் நிப்பாட்டாங்களாம். கமல் சார் வந்து கூடிய விரைவில் நீங்கள் வந்து படத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாராம். இனிமேல் பட்ஜெட் தாங்காது அப்படின்ற மாதிரி. ஏன்னா முதல் நூறு நூற்றம்பது கோடின்னு சொன்னாங்க, இப்போ நூறு இரநூறு கோடி வரைக்கும் போயிருச்சு அப்படிங்கிறதுனால ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து Thug Life. So Thug Life Chennai shooting வந்து பார்த்தீங்கன்னா மே இருபதாம் தேதிக்கு மேலே ஆரம்பிக்க போகிறாங்களாம். ஸோ இதுதான் அப்டேட்டு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.